ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். யோவான் எழுதின புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 27வது வசனத்தை வாசிக்கும் போது, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரமாய் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக இந்த வேதத்துல பார்க்கிறோம். ஆண்டவர் அந்த நாளில சீசர்களை பார்த்து சொன்ன வசனத்தை இந்த நாளில நம்மை பார்த்து சொல்லுகிறார். என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரமா என்னுடைய சமாதானம் இருப்பதில்லை. ஒருவேளை நீங்கள் கவலைப்பட்டு சோர்ந்து போயிருக்கிறீர்களா? இந்த நாளில ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. அவர் சமாதான பிரபு என்று வேதத்துல பார்க்கிறோம். அவர் சமாதானத்தை நதியை போல வர்ஷிக்க பண்ணுகிறவர் என்று கூட வேதத்துல பார்க்கிறோம். இந்த நாளில சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? சமாதானம் இல்லாமல் கலங்கி போய் தவித்து கொண்டு இருக்கிறீர்களா? ஆண்டவர் இந்த நாளில உங்களை பார்த்து சொல்லுகிறார், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு தருகிறேன் என்று. இந்த உலகத்தில் அநேக சமாதானங்கள் இருக்கிறது. அது ஒரு குறுகிய காலம், குறுகிய நேரம் மாத்திரம் நமக்கு கிடைக்குமானால், அவருடைய சமாதானம் நிரந்தரமான சமாதானம், நித்திய சமாதானம், நதியை போல நம்முடைய வாழ்க்கையில் அந்த சமாதானம் இருக்கிறது என்று வேதத்துல கூட பார்க்கிறோம். இந்த நாளில கூட ஒருவேளை சமாதானம் இல்லாமல் அநேக காரியங்களில குழம்பி கொண்டு தவித்து கொண்டு இருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு தருகிறேன், உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று. நிச்சயமாய் தேவன் நமக்கு அப்பேற்பட்ட காரியத்தை செய்வாராக. கண்களை மூடி கூட செபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. இன்று நாங்கள் வேதத்துல பார்த்தது போல என்னுடைய சமாதானத்தையே தருகிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரமா இந்த சமாதானம் இருப்பதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று எங்களுக்கு இந்த நாளில நீர் எங்களுக்கு உடைய வசனத்தை தந்திருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, சோர்ந்து போய் இருக்கிறவர்கள், கலங்கி போய் இருக்கிறவர்கள், குடும்பத்துல சமாதானம் இல்லாமல் கலங்கி தவித்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவரை நீர் பார்ப்பீராக ஆண்டவரே. உம்முடைய சமாதானம் நதியை போல அந்த குடும்பங்களில இறங்குவதாக என்று நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. உம்முடைய சமாதானத்தை கொடுத்து நீர் அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று செபிக்கிறோம். நீர் அப்படி செய்ய போகிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.